எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மாத வாடகை மட்டும் நாற்பதாயிரம் வரக்கூடிய அற்புதமான ஒரு ரெண்டாயிரம் சதுரடிங்க. பாருங்கள், உள்ளே வாங்க. இது பூரா அப்படியே கடைசி வரலும் வீடு தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முன்னாலே ஒரு வீடு பாருங்கள். இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, இது ஒரு வீடு. டாய்லெட்லாம் பின்னால் வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டாயிரம் சதுரடிங்க. நம்ம கலாரமட்டி பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. பூரா பெயிண்டிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. மாதம் மாதம் வாடகை வர மாதிரி ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த பில்டிங்கை வந்து பாருங்கள். இது பாருங்கள், டோட்டலாக அப்படியேங்க. இது அப்படியே ரெண்டாயிரம் சதுரடிங்க. மேற்கு வடக்கு தெற்கு எல்லாத்துலேயும் வீடு இருக்குங்க. இது நல்லா சூப்பரான ஒரு வீடு ப்ராப்பர்ட்டி. மாதம் மாதம் இன்கம் வர மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். அற்புதமான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கலாரமட்டி பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கலாரமட்டி.